வணக்கம். மற்றொரு காணொலியில சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த மெசேஜ்ல அப்படி என்ன வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அஸ்வெசும தொடர்பாக புதிய ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குது. இந்த அப்டேட் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிருக்குதா? அப்படி கிடைக்கலன்னா என்ன செய்யணும்? இந்த மாதிரியான விஷயங்களை தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். நீங்க இப்ப இதுல பார்த்திருக்கக்கூடிய மெசேஜ் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்திருக்கும். அந்த மெசேஜ்ல அப்படி வராதவங்க என்ன அந்த மெசேஜ்ல இருந்தது அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும எண்ணீடு செய்வதற்கு உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தரவுள்ளோம், தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறுஞ்செய்தி நலன்புரி நன்மைகள் சபையால வந்துட்டு அனுப்பப்பட்டிருக்குது. யாருக்கு அப்படின்னு சொன்னா இரண்டாம் கட்டம் அஸ்வெசுமைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு தான். இது யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இந்த வருடம் 2ஆம் மாதம் 15ஆம் தேதி முதல் 3ஆம் மாதம் 20ஆம் திகதி வரைக்குள்ள விண்ணப்பித்தவர்களுக்கு தான் இந்த ஒரு மெசேஜ் வந்திருக்குது. நிறைய பேருக்கு இந்த மெசேஜ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். நீங்க கிடைக்கல அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய போன் நம்பரை வந்துட்டு பிழையா கொடுத்திருக்கலாம், அல்லது வேலை செய்யாத போன் நம்பரை கொடுத்திருக்கலாம். ஆரம்பத்திலேயே வந்து நாங்க சொல்லியிருந்தோம் என்னன்னு சொன்னா, இனி எல்லாமே வந்து உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு SMS ஊடாக வந்து நலன்புரி நன்மைகள் சபை அனுப்ப இருக்கிறதால போன் நம்பர்ன்றது வந்து ரொம்பவே கட்டாயமான ஒன்றாக இருந்தது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த SMS வந்ததுலேயே வந்து நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்குது, அப்ப நாங்க தெரிவாயிட்டோமா, நாங்க இதை பிரதேச செயலகத்துக்கு கொண்டு போய் வங்கி கணக்கு திறக்கணுமா, எங்களுக்கு காசு வருமா, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே வந்துட்டு கேட்க தொடங்கிட்டீங்க. அதற்காக தான் வந்துட்டு இந்த ஒரு தெளிவை வந்து நலன்புரி நன்மைகள் சபை உங்களுக்கு SMS ஊடாக வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது வேலைகளை வந்து இனிதான் ஸ்டார்ட் பண்ண போறோம்ன்றதை உங்களுக்கு தெரிவிக்கிறது முகமாக தான் வந்து இந்த ஒரு மெசேஜ் வந்துட்டு உங்களுக்கு வந்திருக்கு. 15ஆம் திகதி முதல் தான் இந்த வேலை திட்டங்கள் வந்து ஆரம்பிக்க போகுது. இன்னுமே வந்துட்டு இனிதான் உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வர போறாங்க. அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு QR தர போறாங்க. அதுக்கு பிறகுதான் நீங்க தெரிவு செய்யப்பட்ட அதற்கான பேர் விவரங்கள் வரப்போகுது. கிட்டத்தட்ட 4,50,000 விண்ணப்பதாரர்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு பார்க்க போறாங்க என்ற ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு SMS ஆக தான் இது இருக்குது. முதலாம் கட்டத்துல, அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து உங்களுடைய போனுக்கு SMS வர்ற மாதிரியான எந்த ஒரு வேலையுமே வந்துட்டு இல்லை. இப்ப இந்த ரெண்டாம் கட்டத்துல வந்து உங்களுடைய போன் நம்பர் வந்து அதுல இணைக்கப்பட்டு உங்களுக்கு உடனடியாக SMS வரக்கூடிய வசதிகளையுமே வந்து செய்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து எதுவாக இருந்தாலும் நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க அல்லது தெரிவு செய்யப்படலை, உங்களை வீட்டை பார்க்க வராங்க, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே வந்துட்டு உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு இந்த ஒரு வசதியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து 36 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து கிடைக்கப்பெற்றிருந்தது. ஆனா இப்ப வந்துட்டு அதாவது ரெண்டாம் கட்டத்துக்கு வந்து 4,50,000 விண்ணப்பங்கள் தான் வந்துட்டு கிடைக்கப்பட்டிருக்குது. இப்படி கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய விண்ணப்பங்களை வந்து இன்னும் சரியான முறையில இதை முன்னெடுத்து செல்றதுக்கான வேலைகளை எல்லாம் வந்து செய்திருக்கிறாங்க. நிறைய வசதிகளை வந்து அதுக்காக உள்வாங்கி இருக்கிறாங்க. இப்ப உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய அந்த எண்ணிட்டாளர் வந்து அதை உங்களுடைய எண்ணீடுகளை வந்து எடுக்கும்போது அதுல வந்து நிறைய வசதிகளை வந்து செய்து கொடுத்திருக்கிறாங்க. முதல் இல்லாததை விட இன்னும் புதிய புதிய விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது உங்களுடைய வீடு வந்து இப்ப எங்க அமைஞ்சிருக்குது லொகேஷனை வந்து ஆட் பண்றது, அதே மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டிங் செய்யறதுக்கான வசதிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ள உள்வாங்கி உங்களுடைய சரியான உண்மைத்தன்மையை, அதாவது நீங்க உண்மையாகவே கஷ்டப்பட்டீங்க அப்படி கஷ்டப்படுற குடும்பமாக இருந்தா உங்களுக்கு அது கிடைக்கணும்ன்றதுக்கான நிறைய விஷயங்களை வந்து தற்போது இந்த நலன்புரி நன்மைகள் சபை வந்து செய்துட்டு வராங்க. அடுத்தது இந்த முறை உங்களோட வீட்டை பார்க்க வர போற அந்த குழுவுல மிக முக்கியமாக ஒரு நபர் உள்வாங்கப்படுறாங்க. உங்களுடைய கிராம உத்தியோகத்தர் வந்து இதுக்குள்ள இணைக்கப்படுறாருன்றது வந்து உண்மையாகவே ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா உங்களுடைய உண்மை நிலவரங்கள் வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சாத்தியங்கள் வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. அடுத்தது இந்த மாத கொடுப்பனை வந்து எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்கப்படுற கேள்விக்கு வந்து எனக்கு அதற்கான பதில் தெரிகின்ற போது, திகதி தெரிகின்ற போது அது தொடர்பான காணொலியாக நான் வந்துட்டு அதை நான் பதிவிடுவேன். தொடர்ந்து இது மாதிரியான புதிய அப்டேட்டோட உங்களோட சந்திக்கிறேன். நன்றி.